படித்ததில் பிடித்தது. இன்றைய தலைப்பு பயபக்தி. பகவான் அனைவருக்கும் சொந்தம். நம் ஒவ்வொருவருக்கும் இதயத்தில் இருந்து கொண்டு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை இடைவிடாது கவனிக்கிறார் என்று புரிந்து கொண்டதும் முதலில் அவரிடம் நமக்கு வருவது பயம். ஐயத்திற்கு பின் வருவது பக்தி. அதனால்தான் பய பக்தி என்று சொல்வது வழக்கம். பகவானிடத்திலே உறவு பயத்தில் ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் பகவானின் மதிப்பு தெரியும். இதற்கு ராமகிருஷ்ணர் நெல்லை உதாரணமாக சொல்கிறார். பதருக்குள் அரிசி இருப்பதால் அதற்கு நெல் என்று பெயர். அரிசி உள்ளிருப்பதால் நெல்லுக்கு பெருமை. நெல் அதை மூடி ரட்சிப்பதால் அரிசிக்கு பெருமை உண்டாகிறது. உள்ளே அரிசி இல்லாமல் இருந்தால் நெல்லுக்கு பதர் என்று பெயர். ஆனால் இந்த மேல் உறை இருக்கும் பதர் இல்லாமல் அரிசி வளராது. நமக்கு அரிசி வேண்டும் என்பதற்காக நெல்லையே சாப்பிடுவோமா? நமக்கு அரிசி தானே வேண்டும் என்பதற்காக வெறும் அரிசியை நிலத்தில் போட்டால் அது முளைக்காது. நிறைய அரிசி பயிர் செய்ய வேண்டுமென்றால் பதரோடு சேர்ந்த அரிசியை தான் பூமியில் தூவ வேண்டும். இப்போது கேள்வி வரும், நெல் முக்கியமா அரிசி முக்கியமா? எந்த இடத்தில் எது முக்கியம் என்று பார்க்க வேண்டும். சாப்பிட நமக்கு தேவை அரிசி. பயிர் செய்ய பதரோடு சேர்ந்த அரிசி நெல் தேவைப்படுகிறது. ஆக மொத்தத்தில் நமக்கு பகவானிடம் இருக்கும் பக்தி என்ற அரிசியை காத்துக்கொள்ள அவனிடம் நமக்கு இருக்கும் பயம் என்ற கவசத்தை கொண்டு பாதுகாத்து வைத்து கொள்ள வேண்டும். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.